புதுசாக ஒரு ட்ரோன் வாங்கியிருந்தோம். போன எபிசோடில் நம்ம அதை அன்பாக்ஸ் பண்ணோம். இந்த எபிசோடில் பறக்க விட போகிறோம். கமான் கைஸ், பறக்க விடலாம். Okay, first flight
Yes. Ready for take off.
சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுடைய ட்ரோனை டேக் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹைட்டு ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே பட்டனை கொஞ்ச நேரம் ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தேன். அதுவும் வந்து நல்ல பயங்கர ஸ்டேபிளான ஒரு drone D J I mini four pro நம்ம வாங்கியிருக்கிறது. ரியலாகவே சரியான ஸ்டெபிலிட்டி, சான்ஸே இல்லை. ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் தெளிவாக வேறு அந்த கம்ப்யூட்டர்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. It is super அமேசிங்கான ஒரு ட்ரோன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு அடிஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரோனை வாங்கலாம், ஒர்த்து. ரொம்ப ஆயிட்டு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறு மீட்டர் போயிருக்கு. அண்ணா இது எடுங்க, முன்னாடி போகலாமா?
எங்கே போயிட்டாரு? க்ளவுட்ஸ் போயிட்டாரா?
எங்கேயோ போயிருக்காரு. வாங்க, இந்த ட்ரோனில் எடுத்த கொஞ்சம் வீடியோஸ் உங்களுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அங்க போயிட்டு चलो
அப்படியே இப்போ ரிட்டர்ன் போடுவோமா? பா, எந்த ஏரியாவில் இருக்குன்னே தெரில,
எந்த ஹைட்டில் இருக்குது, எங்கே இருக்குன்னு தெரியல.
சான்ஸே இல்லை.
मुझे भी देखना है।
இந்த பாரு,
இங்கே பாரு,
எங்க
ரிட்டர்ன் வராரு.
இங்கே வந்துட்டுருக்கு பாரு, அந்த ஆரோ வந்துட்டுருக்கு பாரு.
அதோ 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 அதோ
அங்கே பாரு, அங்கே பாரு, வந்துச்சு பாரு. ஏ அப்பா.
சரியான ஹைட்டு.
ம்
இதில் காட்டுங்க, இதை காட்டுங்க. அதனுடைய ப்ரிசிஷன் landing.
Deju, please.
இப்போ அங்கே காட்டுங்க, எவ்வளோ ப்ரிசைஸாக லேண்ட் ஆகுதுன்னு பார்ப்போம்.
மனு மனு தொடாத, ஒன்றும் பண்ணாத.
ஏ கிட்ட போகாத, அடிப்ப கை இதுவாகிடும்.
கரெக்ட் இது இல்லை.
வா.